அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த படைமாட்சி என்ற அதிகாரத்தின் ஒரு குறளை இப்போது நாம் பார்க்கலாம். நிலை மக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல் வழி இல் என்று படைமாட்சியின் 770வது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்கின்றார் என்றால், நிலை மக்கள் என்றால் நிலைத்து உறுதியோடு நிற்கின்ற வீரர்கள், சால உடைத்தேனினும் மிகுதியாக இருந்தாலும் உண்டு என்றாலும், தானை தலை மக்கள் இல், தானை என்றால் படை, அந்த படைக்கு தலைமை தாக்குகின்றவர் இல்லை என்று சொன்னால் வழி இல், வெற்றி பெறுவதற்கு வழி இல்லை என்று சொல்லுகின்றார். அப்போது போர் செய்வதற்குரிய திறனோடு உறுதியோடு பயிற்சி பெற்ற சிறந்த படை என்று ஒன்று இருந்தாலும் கூட அந்த படையை சரியான முறையிலே தலைமை தாங்கி வழி நடத்துகின்ற தலைவன் இல்லை என்றால் அதனால் பயன் எதுவும் இல்லை, அந்த படை வெற்றி பெறுவதற்கு வழி இல்லாமல் போகும் என சொல்லுகின்றார். தலைமை பண்புக்குரிய தலைவனுக்குரிய தேவை என்பது என்ன என்று வலியுறுத்துகின்றார். குழுவாக எங்கு பணியாற்றினாலும் இயல்பாகவே அங்கே ஒரு தலைவன் உருவாகுவான் என்பது இயல்பு. இந்த தலைமை உருவாகுதல் என்பது மனித இனத்தை மட்டுமல்ல, எந்த இனமாக இருந்தாலும் சரி, மிருக இனத்தில் கூட பார்க்கலாம், அங்கே அந்த குழுவுக்கு ஒரு தலைவன் இருப்பான், அந்த தலைவன் படி வழிகாட்டுவான். எறும்புக்கு கூட அங்கே ராணி எறும்பு இருக்கிறது, அதுதான் வழிகாட்டுகின்றது. இந்த தலைமை என்பது இயல்பாக இருக்கின்ற விஷயம். தலைமை என்று இருந்தால்தான், வழிகாட்டுகின்ற தலைவன் இருக்கின்ற பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால்தான் ஆன்மீகத்தில் சொல்வார்கள் என்றால், இறைவன் தான் நமக்கு தலைவன், குருமுகமாக நமக்கு வழிகாட்டுகின்றார் என்று சொல்கின்றோம். குரு, நல்ல குரு அமைந்து விட்டால் ஆன்மீகத்திலே யாரும் முன்னேற முடியும், வழிகாட்டுகிறவர் அவர்தான். அதே போல் படை என்று வருகின்ற போது, குழுவாக பணியாற்றுகின்ற போது சரியாக நடக்கப் போவதை முன்கூட்டியே கணித்து யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக யோசித்து அதற்குரிய பணியை கொடுத்து வழிகாட்டுவதற்கு ஒரு தலைவன் இல்லை என்றால், தனிப்பட்ட முறையில் எத்தனை திறன் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் கூட கூட்டு முயற்சி என்று வருகின்ற பொழுது குழப்பம் ஏற்பட்டு அவை அந்த முயற்சியெல்லாம் விரயமாகும் என வள்ளுவர் எச்சரிக்கின்றார். இது பாரத நாட்டுக்கு மிக பொருத்தமான விஷயம். ஏனென்றால் நம் நாடு செல்வத்திலே மிகச் சிறப்பாக இருந்த நாடு. 18ஆம் நூற்றாண்டு வரை உலகிலேயே செல்வச் செழிப்பான நாடாக பாரதம் இருந்து வந்தது. தனிப்பட்ட முறையில் ராஜாக்கள் எல்லாம் வீரம் செறிந்தவர்களாக இருந்தார்கள்.
மக்களும் தர்மத்தின்படி வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். என்றாலும் அதன் பின்னாலே அந்நிய படையெடுப்பு வருகின்ற பொழுது ராஜாங்கங்கள் எல்லாம், இந்த ராஜாக்கள் எல்லாம் சரியான முறையில் யோசிக்காமல் நாம் பாரதத்திலே இருந்த பிற ராஜாக்களோடு இணக்கமாக சென்று பணியாற்றாமல் போன காரணத்தினாலே தான், அவர்களுக்குள் இருந்த போட்டி பொறாமையின் காரணத்தினாலே தான், அல்லது அந்நியன் கொடுத்த சில சில்லறை சலுகைகளுக்காக தங்களுடைய மானத்தை விற்ற காரணத்தினாலே தான், சரியான முறையில் சிந்திக்காமல் போக, தர்மத்தின்படி சிந்திக்காமல் போக, போகத்திலே மோகத்திலே சிந்தித்த காரணத்தினாலே இத்தனை செல்வ வளம் பெற்று இந்த நாடாக இருந்தாலும் சரி, நதி, நீர், வயல், வெளி என்று இத்தனை இயற்கை வளம் இருந்த நாடாக இருந்தாலும் சரி, அவை அத்தனையும் வீணாகி போன காரணம் என்று சொன்னால் முறையாக வழிகாட்ட நமக்கு தலைவன் சரியாக அமையாத காரணத்தினால்தான். சுதந்திர போராட்ட காலத்திலே கூட சரியாக வழிகாட்டுகின்ற தலைமை இல்லாமல் காரணத்தினால்தான் பின்னாளிலே பாரதம் துண்டாடப்பட்டது என்பது துயரமான வேதனையான சம்பவமாகும். அதாவது பாரத நாட்டு வழியிலே சிந்தித்து பாரத நாட்டு எதிர்கால சிந்திக்கின்ற தலைவர் என்று இல்லை. அவர் அன்றைக்கு சுதந்திர போராட்டத்தின் போது வழிகாட்டிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே லண்டனிலே பாரிஸ்டர் படித்துவிட்டு வந்தவர்கள். ஆங்கில மூளையோடு சிந்தித்த இந்தியர்களாக இருந்த காரணத்தினாலே தான் சுதந்திர போராட்டம் கூட பின்னாளிலே பாரதத்து வேரிலிருந்து பிரிந்து வெள்ளையனுடைய வாரிசாக இங்கே அமைந்தது என்பது வேதனை என்கின்றோம். கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலத்துக்கு பின்பு தான் இப்பொழுதுதான் பாரதத்தின் வேர் பிடிப்போடு ஆள வேண்டும் என்கின்ற எண்ணம் வர ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் இந்த தொடர்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது எந்த ஒரு செயலானாலும் முறையாக வழிகாட்ட ஒரு தலைவன் இருந்து விட்டால்தான் அது வெற்றி பெறும் என்று அறிகின்றோம். அந்த வகையிலே பாரத நாட்டிலே இயல்பாக ஈசனையே தலைவனாக கொண்டு வழிகாட்டியாக கொண்டு எந்த ஒரு செயலும் செய்வதுதான் பாரத நாட்டு வழக்கமாகும். அவ்வகையிலே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இயல்பாக நமக்கு தலைவன் இருந்தால் தலைவன் சொல்படி கேட்போம். நாம் தலைமை பொறுப்பில் இருந்தால் முறையாக தலைமை பொறுப்போடு செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ண உறுதியோடு செயல்பட்டு வழிகாட்டுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஈசனே தலைவனாக கொண்டு ஈசன் வழிகாட்டுதல் படி வாழ்க்கை நடத்தி வந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறளை நமக்கு நினைவூட்டுக் கொண்டார். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.